Hi friends, is சரி Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ரஜினி சார் இன்னைக்கு வரைக்கும் ஏன் அவர் நம்பர் 1 பொசிஷனில் இருக்காரு, இன்னைக்கு வரைக்கும் அவரோட படங்கள் ஏன் கொண்டாடப்படுது அப்படின்றதுக்கு ரொம்ப பெருசாலாம் நம்ம யோசிக்க வேண்டாம். ஒரு சின்ன சீக்ரெட் தான். ரஜினி சார் இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள் எதை ரசிக்கிறாங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் எதை விரும்புகிறாங்க, அதை நம்ம கொடுத்துட்டாலே போதும் அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்டார் தான் ரஜினி சார். அதனால தான் அவர் இன்றைக்குமே சூப்பர் ஸ்டாராக இருக்கிறாரு. இதில் வந்து நீங்கள் பெருசாலாம் போட்டு குழப்பிக்க வேண்டாம். அதே போல் இன்னைக்கு யார் வந்து இந்த சினிமா இண்டஸ்ட்ரி ரேஸ்ல இருந்து ஒரு நல்லா முதன்மையாக ஓடின்னு இருக்காங்க அப்படின்றத பார்த்து அந்த இயக்குனருக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக என்ன மாதிரி படங்கள் பண்ணால், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன மாதிரி படங்கள் பண்ணால் மக்களுக்கு பிடிக்கும் அப்படின்றத அவர் கரெக்டாக புரிஞ்சு வச்சிருக்காரு. இப்போ கூலி படத்துக்கு வரும். கூலி படத்தில் ரஜினி சாருக்கு எங் கெட்டப்லாம் கண்டிப்பாக இருக்குது. ஃப்ளாஷ்பேக் காட்சிகள்லாம் அவருக்கு வந்து டிஏஜிங் டெக்னாலஜி தான் யூஸ் பண்ணி அவர் ரொம்ப யங் லுக்காக காட்ட போகிறாங்க. அது வந்து தீ படத்தில் இருக்கக்கூடிய ரஜினி சார் மாரி வரப்போறாரா இல்லை தளபதியில் இருக்கக்கூடிய ரஜினி சார் மாரி வரப்போறாருன்றதான் கேள்வி. இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். ஆனால் ஒரு 100 நாட்களுக்கு முன்னாடி, அதாவது பிப்ரவரி மாதம் கடைசியில் ஒரு ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நீங்கள் அதை பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த ஃபோட்டோ தான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்துருக்கீங்க. இது பிப்ரவரி மாதம் அந்த டைமில் வந்து ஒரு ஃபோட்டோ தான் இது. அந்த ஃபோட்டோ கூலி படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த ஒரு ஃபோட்டோ. அதில் ரஜினி சார் பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய அந்த ஹேரை பார்த்தீங்கன்னாக்கா மறைச்சிருப்பார், ஒரு கேப்பை போட்டு மறைச்சிருப்பாரு. அவருடைய அந்த கெட்டப் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவே வந்து ஒரு ட்ரிம்டு லைட்டாக இருக்கக்கூடிய ஒரு தாடி வச்சுக்கிட்டு அவர் வந்து இருப்பார் அவர். ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய யங் கெட்டப்காகவே அவர் தெளிவாக ப்ரிப்பேர் பண்ணி இருந்து அந்த டைமில் ஷூட் பண்ணக்கூடிய ஒரு தருணம் தான் இது. ஸோ அந்த ஃபோட்டோ தான் இப்போ வந்து வெளியாகிருக்கு. இது வந்து பிப்ரவரி மாசத்துல எடுத்திருக்காங்க. அப்போ அந்த டைம்ல யார் நடிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த டைம்ல தான் பூஜா ஹெக்டே வந்து அந்த பாடல், ஒரு பாடல் பார்த்தீங்கன்னாக்கா தனியாக ஒரு ஐட்டம் சாங் வந்து பண்றாங்க அப்படின்ற மாதிரி அந்த டைம்ல ஓடி இருந்தது. அப்போ தான் அந்த ஷூட்டும் பண்ணாங்க. அப்போ பூஜா ஹெக்டே வந்து ரஜினி சாரோடைய ஃப்ளாஷ்பேக் காட்சியில் வரக்கூடிய ஒரு பாடலில் இடம்பெறுறாங்களா? அப்போ ஃப்ளாஷ்பேக் காட்சிகள்லாம் தரமாக இருக்கும் அப்படின்றது தெளிவாக தெரியுது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.